Mister Gold cooking coconut oil. இது சமையலுக்குன்னு ஸ்பெஷலா தயாரான பியூர் கோகனட் ஆயில்.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
யார் இது புதுசா கிங்கிணி அம்மா? ஸோ அவங்க என்னதான் பண்றாங்க? rajini amma மாதிரி இந்த அம்மா வந்து பெரிய ஆளா வர்றதுக்கு ஒருவேளை இதெல்லாம் பண்றாங்களோ? பில்லி சூனியம் ஏவல் செய்வன இதுக்கெல்லாம் எங்கிட்ட வருவாங்க அப்படின்னு வர்றவங்க எல்லாருமே நல்லதுக்காக மட்டும் வர மாட்டாங்க, அடுத்த குடும்பத்தை அழிக்கணும்னு வருவாங்க. அப்போ நீங்க அதெல்லாம் பண்ணிடுவீங்களா?
1 லட்ச ரூபாய் நீ கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டேன். எங்கள் கையார்த்தோ இல்லை எங்களுடைய நகத்தில் இருந்து கிள்ளியோ இந்த பண்ணியிருக்கிறேனே. இதுதான் தலைச்சம்புள்ள மண்டவோடு. இந்த சிகப்பு சிகப்பாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்து எங்களுடைய ரத்தத்தை கொடுக்குறோம். நான் யார் ரத்தத்தை கொடுக்குறேன்?
இப்போ உங்க ரத்தத்து மூலயமா உருவாகிற அந்த மையை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, கை கால் விழுந்தவங்களுக்கு, அவங்க உடம்புல வந்து லைட்டாக இந்த மோதிரம் போடுற விரலை எடுத்து தடவிட்டு அவங்களுக்கு உருவி விட்டாலே போதும். இத்தனை நாள் தான் டைம். அவங்க நான் சொன்ன டேட்டு கிழமைக்கு அவங்க எழுந்து நடக்கலைன்னா அவங்க என்ன பூஜைக்கு ஊதியம் கொடுத்தாங்களோ அந்த பணம் அவங்க கையில் திருப்பி போவோம்.
இப்போ நீங்க சொன்ன டேட்டுக்குள்ள அவங்க பிரச்சனை சரியாகலாட்டி?
கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஒரு சவாலாகவே எடுத்துக்குவோம். நான் பண்ணி கொடுக்குற அடுத்து நீ பூஜையுமே இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆகி எங்கேயும் வந்து யாரும் நிற்கலை.
சென்னை அயனாவரத்துல kinkini amma அப்படின்னு சொல்லிட்டு ஒரு transgender இருக்காங்க. அவங்க வந்து மாந்திரிக தாந்திரிக வேலையெல்லாம் ஈடுபடுறாங்க. இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வனை இதெல்லாம் வந்து எடுக்கிற வேலையிலும் இருக்கிறாங்க. அவங்க வந்து மண்டவோட வாயிலக்கா வீட்டு ஏதோ மந்திரம் சொல்லி பேயெல்லாம் ஓட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம். ரஜினிமா தெரியும், புதுசா agori kalaiyarasan அவங்கள பத்தியும் கேள்விப்பட்டிருக்கோம். யார் இது புதுசா கிங்கிணி அம்மா? ஸோ அவங்க என்னதான் பண்றாங்க, அவங்ககிட்ட என்ன மாதிரி சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்லயே வந்தாச்சு. நமக்கு எதிரில் கிங்கிணி அம்மா அவங்க தான் உட்காந்துருக்காங்க. ஸோ கிங்கிணி அம்மா பத்தி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. கிங்கிணி அம்மா இந்த பேரே ரொம்ப புதுசா இருக்கு. இந்த பேர் எப்படி நீங்களே வச்சுக்கிட்டதா, இல்லை உங்களை சுத்தி இருக்கிறவங்க வச்சதா, இல்லை ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நீங்களே வச்சுக்கிட்டதா?
எதுவாக இருந்தாலும் தைரியமாகவே ஃபேஸ் பண்ண முடியும் என்னால். அதனால் எனக்கு இருக்கிற பேர் யாருக்குமே இருக்கக்கூடாது, எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிவு பண்ணி தான் இந்த பேரை நானாக சூஸ் பண்ணி இந்த பேரை நான் எனக்கு ஆமாம் கிங்கினின்றது நான் வச்சுக்கிருந்து என்னை சார்ந்த என் பாப்பாங்க, பொண்ணுங்க, பேத்திங்க, பிள்ளைங்க இவங்கெல்லாம் அம்மா கூட சேர்த்துட்டாங்க.
கிங்கிணி அப்படின்னு இருக்கட்டும் அப்படின்னு. நீங்க எப்போ இருந்து இந்த மாந்திரிக தாந்திரிக இந்த வேலையிலெல்லாம் ஈடுபட ஆரம்பிச்சீங்க?
எனக்கு 7 வயசில் அம்மாவுடைய அனுகரகங்கள் என் மேலே பட்டுச்சு. அம்மா விருப்பப்பட்டாங்க என் மேலே, அங்காளம்மா என் மேலே விருப்பப்பட்டு நான் தான் இருக்கணும், நீயும் இரு, ஆனால் அபிஷேகம் அலங்காரம் பண்ணுறதெல்லாம் நீ ஏற்றுக்க, வருஷத்துக்கு ஒரு நாள் மயான பூஜை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு இந்த இடத்துல பூஜை நடக்கணும், அது இவங்ககிட்ட இருந்து நான் இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்கிட்ட வந்துட்டாங்க.
இப்போ நம்ம கோவிலை பொறுத்த வரைக்கும் என்ன தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்க?
அங்காளம்மா தான்.
சாந்தமான அம்மனாச்சு, இதுல பில்லி சுனியம் ஏவல் இதெல்லாம் பண்றீங்க.
இல்லை, இவங்க வந்து மொத்தம் 7 பேர். 7 பேரில் 5வது பொண்ணு தான் அங்காளம்மா. பாம்பு வடிவத்தில், அதை நாகவல்லி வடிவத்தில் வந்து அவங்க புத்து கட்டி அந்த புத்துள்ள அவங்க உட்காரும் போது இந்த உருவத்தோடு இருந்தாக்கா இருக்கிற ஜனங்கள்லாம் வணங்க மாட்டாங்க, பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா பெண் உருவம் எடுத்தா.
அப்போது இவங்க வந்து தப்பு பண்ணுறவங்க, அநியாயம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும், காற்று, பில்லி, சூன்யம் எதுவாக இருந்தாலும் இவங்களுடைய பாதத்தை போய் நமஸ்காரம் செஞ்சுட்டு வந்துட்டால் யாருக்குமே எதுவுமே நடக்காது.
ஸோ ஒரு சில திருநங்கைகள் வந்து இதெல்லாம் வேண்டாம், நம்ம டக்குன்னு செட்டில் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான மாந்திரிக தாந்திரிக வேலையெல்லாம் நீங்கள் எடுத்திருக்கிறதா மக்களுக்குள்ள ஒரு பேச்சு இருக்குது.
சரி, இப்போது நாங்கள் இதெல்லாம் பண்ணாதான் நாங்கள் வந்து பெரிய ஆள் ஆவோம், நகை நட்டு சேர்க்கறதுக்கோ சொத்து பத்து சேர்க்கறதுக்கோ இது ஒரு வருமானம், இது ஒரு தொழிலாகவே எடுத்துக்கிட்டு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. சுற்றி போகிறது நானும் பண்ணுறேன், அவங்களுமே கை ரெண்டு கை இருக்குது, ஒரு பழத்தில் கற்பூரம் வச்சு அவங்களே சுற்றி போட்டுக்கலாமே, அதே அவங்க பண்ணிக்கிறது எங்ககிட்ட வராங்க. நாங்கள் இவங்களுக்கு கொடுக்குற காணிக்கையே எடுத்து வச்சு வருஷத்தில் ஒரு நாள் அனைத்து மக்களையும் அழைச்சி அன்னதானன்ற பேரில் 3 நாளைக்கும் 11 நாளைக்கும் அன்னதானம் நடக்குது. இன்றைக்கி நேற்று சாமி ஆட வந்தவங்களை பார்த்து நிறைய பேர் ஏமாந்துருக்கலாம், கொண்டிருக்கலாம். இவங்களால தான் இவங்க பேசுகிறது. நான் இவ்வளோ வேலை பண்ணுறேன், இவ்வளோ பூஜை பண்ணுறேன், இத்தனை பேர் வராங்க கொள்கிறாங்க, எல்லாருக்குமே வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கை கால் விழுந்தவங்க, சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்துக்கெல்லாம் வராங்க. குடி பிரச்சனை, மருமகன் விட்டு போயிட்டான், மாமியார் விட்டு போயிட்டாங்க, இவ்வளோ கதைங்களும் இருக்குது, இதுக்கெல்லாம் வராங்க. இவ்வளோ வேலையுமே நான் பார்த்துட்டு இந்த இடத்துல உக்காந்து செஞ்சுன்னு இருக்கிறேன். இருந்தால் நான் கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணுறேன், நான் கார்ப்பரேஷனில் பெருக்கிற வேலை செய்கிறேன். இதெல்லாம் தொழிலாக எடுத்து செய்யணும், இதில் தான் இவங்களாம் சாப்பிட்றாங்க, இதில் தான் இவங்களாம் நகலிட்டு போடுறாங்க, இவங்க வாழ்கிறாங்க கொள்கிறாங்கன்றதெல்லாம் சும்மா. நாங்கள் நல்லவங்களுக்கு நல்லவங்களாகவும் இருக்கிறோம், கெட்டவங்க வந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு நல்லவங்களாக தான் இருக்கிறோம். நாங்கள் சம்பாதிக்கிற ஆளாக இருந்தாக்கா நான் இப்படிலாம் உட்காரணும்னு அவசியமே இல்லையே.
கிங்கிணி அம்மா கிட்ட போனால் அவங்க இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் என்னென்ன பிரச்சனைக்காக உங்ககிட்ட வர்றாங்க?
குழந்தை இல்லாதவங்க வராங்க, கல்யாணம் ஆகாதவங்க வராங்க, சொத்து பிரச்சனை, இவங்க வந்து இவங்களுக்கு மந்திரம் பண்ணிட்டாங்க, அவனுக்கு வந்து இந்த இடம் விற்க போகிறான், அந்த இடம் முடியல, எல்லாமே தடைப்படுத்து போகுது, கை கால் விழுந்தவங்க நிறைய.
கிங்கிணி அம்மா இந்த பேரை கேள்விப்பட்டோன்னா எங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா rajini amma அவங்களோட பேர் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. rajini amma மாதிரி இந்த அம்மா வந்து பெரிய ஆளாக வர்றதுக்கு ஒருவேளை இதெல்லாம் பண்ணுறாங்களோ அப்படின்னு என்ன சொல்கிறீங்க?
எப்பயுமே வந்து போட்டி போட்டு வாழ்கிறதுக்கு இவங்க ஒன்றும் பொம்மை கிடையாது, இவங்க வந்து தெய்வம். அதனால் அவங்கள மாதிரி யாராலையுமே வர முடியாது. என்னுடைய தவத்தில் நான் இருக்கிறேன்னாக்கா அவங்களுக்கு சித்தரும் புத்தரும் நிறைய பேர் இருக்காங்க. நான் இருக்கிறது வந்து என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய மக்கள் அனைத்து பேருக்குமே நினைக்கிறவங்க 1000 பேர் எப்படி வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், சரிங்களா? நான் இருக்கிறது அம்மாவுக்கு தெரிஞ்சால் போதும், அம்மா இருக்கிறது என்ன இங்கே அம்மாவை நாடி வர்ற மக்களுங்களுக்கு தெரிஞ்சால் போதும்.
pilli சூனியம் ஏவல் செய்வன இதுக்கெல்லாம் எங்கிட்ட வருவாங்க அப்படின்னு வர்றவங்க எல்லாருமே நல்லதுக்காக மட்டும் வர மாட்டாங்க, அடுத்த குடும்பத்தை அழிக்கணும்னு வருவாங்க. அப்போ நீங்கள் அதெல்லாம் பண்ணிடுவீங்களா?
அந்த விஷயம்லாம் வந்து இது வரைக்குமே நம்ம ஆலயத்தில் எந்த அந்த மாதிரி ஒரு சம்பவம் நான் நடத்திக்க வந்தே இல்லை.
ஒரு 10,000 ரூபா தர்றேன் பண்ணி கொடுங்க.
1 லட்ச ரூபாய் நீ கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டேன். நியாய நீதி நேர்மை தர்மம் தான் இவ உக்காந்துருக்குறாங்க. அப்படி இருக்கும் போது இவங்களை அழிச்சிட்டு அதில் ஒரு 10 ரூபாய் வருதுன்னா அந்த 10 ரூபாவை எடுத்து நான் சாப்பிட்ணும், அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணணும்னாக்கா அதை அவங்க ஏற்றுக்குவாங்களா? அப்படி சப்போஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கே வந்து என் முன்னாடி உக்காந்துட்டாக்கா அவங்கள உக்காடுறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ அவங்களுக்கு சொல்லணுமோ சொல்லுவேன். இல்லை அவங்கள அழிச்சு தான் ஆகணும், அவங்க ஆக்சிடெண்ட் ஆகணும், அவங்க எதனா பண்ணிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தாலும் அந்த நேரத்துக்கு அவங்க கொடுக்குறத அனைத்துமே வாங்கிக்குவேன். அவங்களுக்கு ஒரு டேட்டு சொல்லி அனுப்பிடுவேன். அவங்க அந்த டேட்டு வரைக்கும் போயிடுவாங்க. நடக்கலைன்னு சொல்லி திருப்பி வராங்க பாரு. அப்போ திருப்பி வரும்போது அவங்க கொடுத்த பணத்தை அவங்க கையில் கொடுத்துருவோம். இது வந்து பண்ணுறதை எடுக்கிற இடம், இது
எடுக்கிற இடமா, பண்றது கிடையாதா?
பண்ணுற இடம் கிடையாது, எடுக்கிற இடம்.
இப்போ நீங்க இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் வைக்கிறதுல இருந்து எடுக்கிறதுன்னு சொல்றீங்க. அப்போ வைக்கிறதெல்லாம் யாரு?
வைக்கிறதுக்கு 1000 இடம் இருக்குதுப்பா. அந்த கெட்டதை பண்ணவங்க எல்லாருமே அழிஞ்சுதான் போயின்னு இருக்கிறாங்க.
அதுக்கு நீங்க என்னென்ன பொருள்களை பயன்படுத்துறீங்க?
நான் தலைச்ச புள்ள மண்டோட யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து அம்மாவோட கொத்து பெரம்பு, சோளம், கத்தி, மண் கபாலம். அதுக்கப்புறமா அதுக்கு நாங்கள் ஒரு உயிரை எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த உயிர் ஒன்றே ஒன்று கோழி மட்டும்தான். அப்படி இல்லை அதோடைய ரத்தம் வந்து எனக்கு பவராக இறங்கலை, நான் இறங்கி உனக்கு வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்கும்பொழுது எங்களை நாங்களே கொடுப்போம். எங்கள் கையார்த்தோ இல்லை எங்களுடைய நகத்துல இருந்து கிள்ளியோ எந்த விஷயத்துலையாவது ஒரு சொட்டு ரத்தம் எடுத்து அவங்களுக்கு விட்டு இந்தா பண்ணியிருக்கிறேனே. இதுதான் தலைச்சம்புள்ள மண்டவோடு. இந்த சிகப்பு சிகப்பாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து எங்களுடைய ரத்தத்தை கொடுக்குறோம். நான் என் ரத்தத்தை கொடுக்குறேன். என் ரத்தத்தை நான் சொட்ட சொட்ட நான் கொடுத்து இதில் இருக்கிற இந்த ஆத்மாக்கு உயிரை வர வச்சு தான் இந்த ஆத்மா வந்து எனக்கு மை கொடுக்குது. இந்த வேலையை நான் செய்யவோ தான் இந்த மண்டை ஓடுக்கு முன்னே இந்த வேலை, பின்னாடி உள்ள சைடு my எடுக்கிறது. இதெல்லாம் தெரியாதியே இவங்க பண்ணுறது பொய், இவங்க பண்ணுறது மெய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பண்ணிக்கினா இருக்கிற ஜனத்துக்கு நாங்கள் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை.
இப்போ உங்க ரத்தத்து மூலயமா உருவாகிற அந்த மையை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, கை கால் விழுந்தவங்களுக்கு, அவங்க உடம்புல வந்து லைட்டாக இந்த மோதிரம் போடுற விரலை எடுத்து அவங்க முட்டி, முழங்கால், இடுப்புக்கு இந்த இடத்துலலாம் தடவிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தடவிட்டு அவங்களுக்கு உருவி விட்டாலே போதும். இத்தனை நாள் தான் டைம். அவங்க நான் சொன்ன டேட்டு கிழமைக்கு அவங்க எழுந்து நடக்கலைன்னா அவங்க என்ன பூஜைக்கு ஊதியம் கொடுத்தாங்களோ அந்த பணம் அவங்க கையில் திருப்பி போவோம். இப்போது இந்த ஆக்சிடெண்ட் ஆகி செத்துடுறவங்க, தூக்கு மாட்டிக்கின்னு சாவுறவங்க, அகால மரணம் அடைகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து விதி முடியாதையே பூலோகத்தில் இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி 2 பேர் பைக்கில் போகிறாங்க. அவங்களுடைய வயிற்றுல போய் அவ உக்காந்து நிற்கிறான். கல்யாணம் ஆன புது தம்பதிகள் ஒருத்தவங்க கிராஸ் ஆனாங்க அந்த இடத்துல. அப்போ கிராஸ் ஆகும்போது அவங்களுடைய அங்கத்தில் போய் அவன் உக்காந்துக்கினான். உள்ள அவன் தாண்டி வரல. அதுக்கப்புறமா பின்னாடி இருந்து ஒரு ஆள் இருந்து கையை காலை பிடிச்சி உள்ளே தூக்கின்னு வந்து போட்டு அவனை பூஜை பண்ண வேண்டிய முறைகளில் பூஜை பண்ணி அம்மாவை நேரில் வர வச்சு அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இந்த தலைச்சம்புள்ள மண்டவோடு மேலே ரத்த உதிரக்காவை கொடுத்துட்டு அதையும் பண்ணிவிட்டு அந்த ஆத்மாவையும் வர வச்சு அது ரெண்டுத்தையுமே மொத்தமாக சேர்த்து ஒரு கட்டையில் இறக்கி அந்த கட்டையில் உருவ பொம்மை, அந்த பொம்மையில் இறக்கி அந்த ஆத்மாவை இதில் போட்டு அடைச்சிருக்கிறேன்.
இப்போ இதுக்குள்ள ஆத்மா இருக்கா?
3 இருக்குது.
3.
3 ஆத்மா இருக்குது.
இப்போ இந்த ஆத்மாவை இந்த பானை என்ன பண்ணுவீங்க?
இதை அப்படியே வச்சுருப்பேன். அவங்களோட விதி நாள் முடிந்து பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த அனுகிரகங்கள் நம்மளுக்கு காட்டும். அப்படி காட்டும் பொழுது இதை எங்கே எத்தனை போய் எரிக்கணுமோ எரிச்சிட்டு தண்ணியில் கரைச்சிருவேன் சாம்பலை.
படத்துலலாம் காட்டுவாங்க, அந்த பானை உடஞ்சிருச்சுன்னா ஆத்மா வெளியே வந்துடும் அப்படின்னு.
ஆமாம்,
இப்போ துணி வச்சு மூடி இருக்கீங்க. இப்போ இந்த துணி திறந்துட்டா
இந்த துணிக்குள்ளே ஒரு பொருள் இருக்குது, அதுக்குள்ளே தான் அது இருக்குது.
அந்த பொருளை நாங்கள் பார்க்கக்கூடாதா?
பார்க்கக்கூடாது. அதை பார்த்துட்டாக்கா அதுதான் இப்போது நம்மளை விடுவிக்க போகிறாங்கன்றது இந்த துணியை அவுத்துட்டா அதுக்கு அதோடைய மைண்ட் செட்டுக்கு போயிடும்.
என்ன கையில் வாங்கலாமா?
வாங்கலாமே.
அந்த துணியை மட்டும் எடுக்கக்கூடாது.
ஆமாம்,
கொஞ்சம் பார்த்தே கொடுங்க. நேர்களே, இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகால மரணம் அடைஞ்ச அந்த கோரமான ஆத்மா சொல்லுவாங்களே, பிரேதாத்மா, அந்த மாதிரி ஒரு 3 ஆத்மா உள்ளே வச்சுருக்காங்களாம். இந்த துணியை எடுத்தாச்சுன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து வெளியே வந்துடும். அந்த 3 ஆத்மா இப்போ என் கையில் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் கட்டுப்படுத்துறீங்களே, உங்கள் மேலே அது வந்து திரும்ப அடிச்சிடாதா?
அதுதான் அம்மா இருக்காங்களே. பச்சை பணத்தை எரிஞ்சுன்னு இருக்குது பச்சை பணம். அந்த பச்சை பணம் எரியும் போதே அவங்களுடைய முந்தானியை எடுத்து அந்த பச்சை பணத்தை மேலே இப்படி தட்டிட்டு எரிஞ்ச பணத்தை பாதியில் இப்படி காலை பிடிச்சி தூக்குறாங்க. அந்த சரீரத்தெல்லாம் தட்டிட்டு கால் இருக்கிற வரைக்கும் அவங்களால எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டு அதை தூக்கி போட்டுறாங்க எலும்பை. அப்படி சாப்பிட்ற அவங்களே நம்ம கூட இருக்கும் போது நம்மளை இந்த காற்று என்ன பண்ண போகுது? கையில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மலையாள பகவதி. இதுலேருந்து இந்த வர சத்தத்துக்கு அம்மா அடிமை. அம்மா இங்கே இருக்கிறாங்கன்றதுக்கு அர்த்தம். அவங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு பார்க்கணுன்னா அவங்க கழுத்தில் நம்ம போட்டு பார்க்கலாம்.
இப்படி கழுத்தில் போடுவீங்களா?
இப்படி கழுத்தில் போட்டு இருந்துச்சுனாக்கா அது அங்கே உக்காந்துனே கத்தும், என்னை விட்டுரு, நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க, நான் இதுக்கப்புறம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அப்படி இல்லைனாக்கா இப்போ நீ எப்படி என்கிட்ட உட்காந்து பேசின்னு இருக்கிறியோ அதே சாதாரண ஒரு மனுஷனாக தான் இருக்கு.
இப்போ எனக்கு பில்லி சுனியை தான் வச்சுருக்காங்களா?
இல்லை, இந்த கொத்து பெரம்பில் எத்தனை குச்சி இருக்குதோ அத்தனை குச்சியும் அம்மாவோட அத்தனை பேர் அக்கா தங்காச்சுங்க.
இல்லை.
இதை தலை மேலே வச்சு அவங்கள மந்திரிச்சாக்கா அவங்களுக்கு உடம்பு வலி, கை கால் சோர்வு, வேலைக்கு எழுந்து காலையில் போக முடியல, மனசு ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது, இப்படி அப்படின்னு அவங்கள சோம்பலாக இருக்கிறாங்க, வீடு விருத்திக்கு வரல அப்படி இப்படின்னு நினச்சி வர்றவங்களுக்கு இந்த பெரம்பில் 4 அடி அடிச்சாக்கா அவங்க உடம்பு ஃப்ரீயாகிடும்.
அப்படி பார்த்தா நீங்கள் சொல்கிற எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்குது.
அப்போ உங்களுக்கும் நான் மந்திரிக்கிறேன். இப்போ உங்கள் மேலே இருக்கிறது உங்கள் உடம்பு வலி, உங்கள் சோர்வு, உங்கள் மன கஷ்டங்கள், ஒரு சில விஷயங்கள் அனைத்துமே வந்து நான் ஏற்றுக்கினேன்.
இது வரைக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட கொடூரமான பேய்களை எப்படி எப்படிலாம் ஓட்டியிருப்பீங்க?
அண்ணன் தம்பி 2 பேரும் சேடு.
சேடு என்ன பண்ணியிருக்கிறாரு பெரியவர், தம்பி வந்து கடை வியாபாரம் பண்ணுறானே, அவன் வந்து டுல்லா இன்னும் அவன் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, மாந்திரிகம் ஒரு நம்போதிரிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு பானையில் அடித்து அந்த பானையை எடுத்துன்னு போயிட்டு அவங்க கடையில் வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்து இது மேலே எடுத்துன்னு போய் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே வச்சாச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும் போது அங்கே வேலை செஞ்சிருந்த பையன் மேலெல்லாம் டஸ்ட் அடிக்கும் போது அந்த பானையை கீழே தள்ளி விட்டான். அவன் கீழே தள்ளின உடனே அவன் மேலே அது உக்காந்துச்சு. அது உக்காந்தது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அது ஒரு ஜின்னு. இப்படி இருந்த பையன் இப்படி ஆயிட்டுக்கிறான். அவன் அந்த பையன் மேலே இருக்கிற காற்றை அந்த ஜின்னை இறக்கி ஒரு பொம்மையில் இறக்கி அந்த பொம்மையிலேருந்து ஒரு கோழி செத்து அறுத்து போட்ட கோழி, நல்லா கேட்டுக்கப்பா, ஒரு உயிரை கொடுத்து தான் நாங்கள் அந்த வேலையை செய்கிறோம். அறுத்து போட்டு அதை உதிரத்தை நாங்கள் அந்த பொம்மைக்கு கொடுத்துட்டோம். அறுத்து போட்டதுக்கு அப்புறம் காலவர் அந்த பையனை எழுப்பி குளிக்கவே அனுப்பிட்டேன், போய் குளிச்சுட்டு வர சொல்ல அவனை அப்படின்னு. அவனை அனுப்பிட்ட பிறகு என் கால் தவறி அது மேலே இப்படி பட்டுச்சு. எது மேலே? அந்த பொம்மை மேலே. அந்த பொம்மை இப்படி கீழே விழுந்த உடனே அந்த பொம்மையிலேருந்து எகிரி அந்த கோழி மேலே உக்காந்துச்சு. அர்த்த கோழி தலை தனியாகுது என் காலாண்ட. ஆனால் அர்த்த கோழி காட்டுக்குள்ள ஏந்து ஓடுது. என் கண்ணால் நான் பார்த்தேன். அந்த ஒரு செகண்டு அன்னைக்கு நான் அவங்கக்கிட்ட வாங்கின்னு வந்த பொருள் என்கிட்ட இல்லாமல் இருந்துச்சுனாக்கா அது என்னையும் வச்சிருக்கலாம்.
ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வச்சிடறாங்க. ஒரு பேயை ஏவி விட்டுறாங்க அப்படின்னா அது அந்த குடும்பத்தில் போயிட்டு என்னெல்லாம் பண்ணும், அதெல்லாம் எப்படி நாம கண்டுபிடிக்கணும்?
முதல்ல வந்து குடும்பம் வந்து கலகல கலகலன்னு இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் அந்த குடும்பத்தில் திடீர்னு ஒரு சோகங்கள் நடக்கும். ஒரு வண்டியில் போயின்னு இருக்கும்போது என்றைக்குமே ஆக்சிடென்ட் ஆகாதவங்க அன்றைக்கி ஆவாங்க. இல்லை என் மனசுக்கு ஒரு மாதிரி படப்படன்னு இருக்கிற மாதிரியே இருக்குது, எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு புருவமும் கண்ணும் துடிச்சதுனாக்கா ஏதோ நடக்குது அப்படின்றது தெரியும் அப்படின்வாங்க. இந்த மாதிரி ஒரு சில அறிகுறிகள்லாம் காட்டும். அப்படி காட்டும்பொழுது அங்கே வந்து ஏதோ செஞ்சுருக்கிறாங்கன்றதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
என்னால் நான் சொன்ன டைம்க்குள்ள அது சரியாகலாட்டி அதுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டு ஒரு சவாலெல்லாம் விட்டுருந்தீங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எங்கள் நேரில் உங்ககிட்ட வருவாங்கல்ல, இப்போ நீங்கள் சொன்ன டேட்டுக்குள்ளே அவங்க பிரச்சனை சரியாகலாட்டி
அவங்க நிவர்த்தனை ஆகிறதுக்கு ஏற்ற பூஜை நான் பண்ணுறேன். அப்படி பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கு முடிஞ்ச உடனே நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கனோ அப்போ அதுக்கப்புறம் அவங்க பணம் கொடுத்தா போதும்.
அப்போ இது நீங்கள் கொடுக்குற சவாலாக ஏற்றுக்கலாமா?
சவால் தான்,
நீங்கள் சவால் வேற விட்டுருக்கீங்க, பார்க்கலாம்.
கண்டிப்பாக சொல்கிறேன். இது ஒரு சவாலாகவே எடுத்துக்குவோம். நான் பண்ணி கொடுக்குற அடுத்து நீ பூஜையுமே இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆகி எங்கேயும் வந்து யாரும் நிற்கலை. இந்த மண்டை ஓடலை அந்த ஆத்மாவை எந்த மாதிரி ஆத்மாவாக இருந்தாலும் அதை எதிர்க்க உட்கார வச்சு நான் பேசணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் தான் சொல்லுங்கள், நான் காட்டுறேன்.
இப்போ நான் பண்ணும்போது, இப்போ நான் 3 ஆத்மா இது உள்ளே வச்சுருக்கிறேன். எங்களை தான் அடைச்சிட்டிங்களே, இப்போ என்னத்துக்கு எங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னு என்ன கேட்குது.
அப்போ அவங்கள தவிர்த்து இந்த இடத்துல வேற ஆத்மாக்கள் இருந்தா?
இருந்திருந்தால் இந்நேரம் முன்னாடி ஓட இருந்திருக்கணுமே. என்ன மாதிரி பில்லி சூனி ஏவலாக இருந்தாலும் சரி, செத்த போனத்தையே தூக்கின்னு வந்து இங்கே போட்டு இன்னும் 10 நிமிஷம் 10 செகண்டில் உயிர் போக போதுமானாலும் அந்த செகண்ட்லேயே நான் காப்பாற்ற முடியும்.
கிட்டத்தட்ட 15 வயசுல இருந்து இந்த மாந்திரிக தாந்திரிக வேலையெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்றீங்களா? இதுல என்னைக்காச்சும் நீங்களே பயந்த சம்பவம் நடந்திருக்கா?
நடந்திருக்குது. நைட்டு நான் எப்பயுமே நைட்டு பூஜை தான் பண்ணுவேன். இரவு நேரத்தில், ராத்திரி நேரத்தில் 12 மணிக்கு மேலே நான் பூஜையில் உக்காந்து ஒருத்தருக்கு வேலைப்பாடு செஞ்சு எடுக்கிறேன். அவர்கிட்ட உள்ள வயிற்றுல இருக்கிறத எடுக்கிறேன், என்னுடைய சக்தியை வச்சு நான் எடுக்கிறேன். வெளியே வலிச்சிட்டு அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு ஒரு ஆண் பொம்மை பெண் பொம்மை செஞ்சு அந்த மாவு பிடிச்சி அந்த பொம்மை செஞ்சு அந்த பொம்மையில் இந்த ஆத்மாவை இறக்கி இதை கட்டு கட்டி இது இங்கேருந்து எடுத்துக்கிட்டு நான் இப்போ இந்த இடத்துல நுங்க பக்கம் சுடுகாட்டில் நான் போகணும் அப்படின்னாக்கா நான் அந்த பக்கம் இருக்கிறேன். இப்போ நான் அங்கேருந்து இந்த பக்கம் தாண்டி வந்தால் தான் நான் சுடுகாட்டுக்குள்ளே போக முடியும். நான் போகிறேன், ஏம்மா என்னை கொஞ்சம் பாரம்மா, ஏம்மா எனக்கு கொஞ்சம் பாரம்மான்னு எனக்கு 2-3 வாட்டி குரல் வந்துச்சு. திரும்பி பார்த்துட்டா நம்மளை அச்சிட கிச்சிட போதுன்ற பயத்தில் என்னதான் தெய்வம் வந்து நம்ம கூட இருந்தாலும் அது ஒரு ஆத்மாவை தான் நம்ம எடுத்துன்னு வரோம். நான் திரும்பி பார்க்காதே போகிறேன். என் பாதத்துக்கு பின்னாடி குதிங்கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குதிங்காலை வந்து சீண்டுது. கல் ஜல்லி மேலே தானே நடக்கிறோம், கல் எதனா கீறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியுமே நினச்சி விட்டுட்டேன். ரெண்டாவது ட்ராக் தாண்டும் போது என் முதல்ல ஒரு தட்டு அப்படின்னு ஒரு தட்டி யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்குதுன்னு நான் திரும்பி பார்க்குறேன். முடியை விரிச்சு போடணும், முகம் மட்டும் மனுஷனுடைய முகம். அது முகத்தை பார்க்கவே சகிக்கல. அதோடைய முகம் இந்த 2 கையை மட்டும் வச்சுக்கின்னு இங்கே வாமா இங்கே வாமா இங்கே வாமா, என்னை குத்துரு அந்த குத்துரு அந்த குத்துருன்னு என்கிட்ட ஓடியாருது. நான் என்ன பண்ணேன், ட்ரெயினை விட்டு தாண்டி எகிரி குச்சின்னு ஓடுறேன். திரும்பி பார்த்தாக்கா அது என் முன்னாடி இருக்கிறது எனக்கு தெரில. நான் திரும்பி பார்க்குறேன், ட்ராக் 4 ட்ராக்கும் எனக்கு முன்ன பின்னாடி தெரியுது. ஆனால் இது என் கூட நிற்கிறது, எனக்கு என் கூட இருந்து அம்மா உணர்த்துறேன். புடவையில எப்பயுமே புடவை பின்னு குத்திருப்பேன். இந்த பின்னை வந்து பொறுமையாக குத்தி லைட்டாக அப்படி ரத்தத்தை நசுக்கி எடுக்கு இப்படி தூக்கி அடித்தேன். இப்படி தூக்கி அடித்த உடனே அது வேகமாக போய் அந்த பொருளை போய் அப்படி தொட்டுட்டு அது திரும்புறதுக்குள்ளே நான் காணும். தாண்டி வந்துட்டு நான் எங்கே போய் பூஜை பண்ண அங்கே போய் வண்டி ஏற்றுக்குன்னு வீட்டுக்கு வரேன்.
நீங்க இவ்வளவு விஷயம் சொன்னீங்க, எனக்கு நிறைய எக்ஸ்பிளைனும் கொடுத்தீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்கள் வந்து இந்த மாதிரி கிங்கிணி அம்மா கிட்ட போகலாம், ஒரு பிரச்சனை தீர்த்து கொடுப்பாங்கன்னு வரணும் அப்படின்னா உங்களை எங்க வந்து சந்திக்கணும்?
சென்னை அயனாவரம், அயனாவரத்தில் நம்ம பங்கார தெரு, பங்கார ஸ்ட்ரீட் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் சொல்லுவாங்க.
ஸோ நேர்களே, கிங்கிணி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படும் போது என் மனசுக்குள்ள நிறைய விஷயம் ஓடிச்சு. யாரா அது, என்ன புதுசாக இருக்கிறாங்க, இவங்களும் மற்றவங்கள மாதிரி ஃப்ராடு குரூப் அப்படின்னு நிறைய தோணுச்சு. ஸோ வந்து கேள்வி கேட்கும்போது அவங்க நிறைய பதில் சொன்னாங்க, நமக்கு நிறைய எக்ஸ்பிளைனும் கொடுத்தாங்க. ஸோ கிங்கிணி அம்மாவை நீங்கள் பார்க்கணும், உங்கள் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசணும் அப்படின்னா அவங்களுடைய நம்பர், காண்டாக்ட் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொள்ளலாம்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
Mister Gold cooking coconut oil. இது சமையலுக்குன்னு ஸ்பெஷலா தயாரான பியூர் கோகனட் ஆயில்.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.